இந்த வீடியோவில் முருகப்பெருமானின் சஷ்டி விரதத்தை பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்தசஷ்டி விழாவின் போதே லட்சக்கணக்கானோர் விரதமிருந்து முருகனை வழிபடுவார்கள். ஆனால் கந்தசஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளில் முருகனுக்கு விரதமிருந்து வழிபடலாம். வளர்பிறை திதியில் ஒன்று, தேய்பிறை திதியில் ஒன்று என மாதத்திற்கு 2 சஷ்டி வருவதுண்டு. பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சஷ்டி விரதம் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் அந்த கஷ்டத்தை முருகன் தீர்த்து வைப்பார் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. இப்போ யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். குழந்தை இல்லாதவர்கள், வறுமையில் வாடுபவர்கள், தொழில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பவர்கள், நோய் குணமாக வேண்டும் என்பவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், கல்வியில் மேன்மை பெற வேண்டுபவர்கள், எங்கு சென்றாலும் யாரோ ஒருவரால் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது என்பவர்கள் மாதந்தோறும் சஷ்டி விரதம் இருக்கலாம். இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனை உள்ளதோ அந்த குறை பிரச்சனை தீர சஷ்டி விரதம் இருக்கலாம். பிரச்சனை தேய வேண்டும் என்பவர்கள் தேய்பிறை திதியிலும், நல்ல விஷயம் துவங்குகிறோம் அது வளர வேண்டும் என்பவர்கள் வளர்பிறையிலும் சஷ்டி விரதம் இருக்க துவங்கலாம் என்பார்கள். இப்போ நம்ம சஷ்டி விரதம் எப்படி இருக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு விளக்கேற்றி வீட்டிலுள்ள முருகப்பெருமான் திருவுருவப்படத்திற்கு பூக்களினால் அலங்காரம் செய்து நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலுடன் சர்க்கரை அல்லது தேன் கலந்து வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமேற்றி மனமுருகி வேண்டிக் கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது 2 வேளையும் சாப்பிடாமலோ அல்லது பழம் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு கொண்டே விரதம் இருக்கலாம். உடல்நிலையை பொறுத்து எந்த முறையில் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் மாலையில் வீட்டில் ஷட்கோண கோலம் அமைத்து அதில் 6 விளக்குகள் அல்லது ஒரு அகல் தீபமாவது முருகப்பெருமானுக்கு ஏற்ற வேண்டும். அகல் தீபத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவது சிறப்பு. நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு காய்ச்சிய பால், பழம் வைத்து வழிபட வேண்டும். பூஜைகளை முடித்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்துள்ள பாலை குடித்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். குழந்தை பேறு வேண்டி விரதம் இருப்பவர்கள் அதற்குரிய திருப்புகழை பாடலை காலை மாலை இருவேளையும் பாராயணம் செய்ய வேண்டும். மற்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் அவரவருக்குரிய பிரச்சனைகளுக்குரிய ஏற்ற பாடலை பாராயணம் செய்யலாம். அல்லது பொதுவாக கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம். கந்தசஷ்டி கவசம் யார் யார் வேண்டுமானாலும் பாராயணம் செய்யலாம். எந்த காரணத்திற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த காரியம் நிறைவேறும் வரை ஒவ்வொரு மாதத்திலும் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் விரதம் இருக்கலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் குழந்தை பிறக்கும் வரை இந்த விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்பவர்களுக்கு அந்த முருகப்பெருமானின் அருளால் மிகுந்த செல்வமும் எல்லாவற்றிலும் வெற்றியடையும் யோகமும் கிட்டும்.
குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் இருவரும் இந்த விரதத்தை முறையாக மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டால் அழகான குழந்தையை 10 திங்களில் பெற்று மகிழ்வர் என்பது ஐதீகம். கோடி பலன்களை கொடுக்கும் இந்த சஷ்டி விரதத்தை அனைவரும் கடைபிடித்து முருகப்பெருமானின் அருளாசியை பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.